Hi friends, welcome to Kitchen Climate. இன்றைக்கி டியூஸ்டே லன்ச் மெனு நம்பர் 12. இன்றைக்கி நல்ல மழை. மழை பெஞ்சோடனே மூடு பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியான மைண்ட் செட் போயிடுச்சு. ஸோ அப்படியே மழையை ரசிச்சுக்கிட்டே கிச்சனில் சமைக்கிறதுக்கு லீவ் விட்டுறலான்னு ஒரு ஐடியா தோணுச்சு. சரி, சிம்பிளாக ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு சிகப்பு கவுனி அரிசியில் கஞ்சி வந்து நான் பண்ணிட்டேன். சிகப்பு கவுனி அரிசி முன்னாடி நாளே நல்லா ஊற வச்சுட்டு அது மிக்சியில் நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. குருணை குருணையாக இருக்கும்போது நல்லா கொதிக்கிற தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் தேங்காய் பாலும், தேவைப்பட்டால் சர்க்கரை அல்லது உப்பு ஏதாவது சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நல்லா கஞ்சி வெறுமனே காய்ச்சி ஆறின பிறகு மோர் கலந்து குடிக்கலாம். ஸோ நமக்கு பிடிச்ச மாதிரி இந்த கஞ்சி வந்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு சிகப்பு கவுனி அரிசியில் கஞ்சி. அப்புறம் மத்தியானம் பார்த்திங்கன்னா ராகி சப்பாத்தியும் பச்சை பயிரில் ஒரு கிரேவியும் பண்ணியிருந்தேன். ஸோ நல்ல ஒரு ப்ரோட்டீனான ஃபுட்டு தான். அப்புறம் வெஜிடபிளுக்காக கேபேஜ் கொஞ்சம் இருந்தது, முட்டைக்கோஸில் பொரியல் பண்ணிவிட்டு இன்றைக்கி சிம்பிளாக லன்ச் மெனு முடிச்சாச்சு. ஸோ நாளைக்கு வேறொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends.